Hi friends, welcome to Money Compass. இது S B O update மட்டும். நீங்கள் என்னோடய வீடியோ முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த எஸ்பிஓ ஜாப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சேன் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது, ஃப்ரீ ஜாயினிங் தான். வாங்க இன்றைக்கி என்ன அப்டேட்டுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்டுக்கு தான் அப்டேட் கொடுத்துருந்தாங்க சார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்து வரைக்கும் ரீஃபண்டுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தவங்க மொத்தமே நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர். அதாவது டூப்ளிகேட் அதெல்லாம் இல்லாமல் மொத்தமாக எல்லாமே லிஸ்ட் எடுத்தவங்க தான் நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர். இதில் எஸ்பிஓவில் ரெஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடியில் இருந்து ப்ராப்பராக வந்துட்டு கன் அப்ளை பண்ணி இருந்திருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதில் சம்மந்தம் இல்லாத மெயில் ஐடியில் இருந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு மெயில் வந்துட்டு தப்பான ஸ்டாஃப் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு ஸ்டாஃப் ஐடியே வந்துட்டு எஸ்பிஓவில் வந்துட்டு கிடையவே கிடையாது. ஸோ அதையுமே வந்துட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணவங்களையும் நானூற்றி எட்டு பேர் வந்துட்டு ப்ரொ ப்ரொஃபைலை வந்துட்டு அப்டேட் பண்ணாமலே இருக்காங்க. அதாவது பேங்க் டீட்டெயில் இதெல்லாம் வந்துட்டு அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்துட்டு கண்டிப்பாக அமௌண்ட்டு போட முடியாது. அவங்களே வந்துட்டு கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் போக எத்தனை பேர் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தா, அதாவது கரெக்டான மெயிலுக்கு, அது எஸ்பிஓ மெயிலுக்கு இவங்க கரெக்டாக ப்ராப்பராக எல்லாமே பண்ணவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது பேர். ஸோ இவங்க மட்டும் இவங்க தான் வந்துட்டு கரெக்டாக எஸ்பிஓக்கு வந்து மெயில் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பேஜாக வந்துட்டு பிரிக்கிறோம் அப்படின்னு தான் சார் லாஸ்ட் டைமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸாக வந்துட்டு ஒரு நாலு பேஜாக பிரிச்சிருக்காங்க. லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வந்துட்டு இவங்களோட பேன் கார்டு எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு அக்ரிமெண்ட் வந்து மெயில் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதை சைன் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி அவங்க மெயில் பண்ணியிருந் பண்ணியிருக்கணும். அதை எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டு பேர் தான் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ மீத பேர் வந்து பண்ணலை. அதாவது அந்த ஐநூறு பேர் அந்த பே ஒரு பேட்ச் பிரித்து போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதில் இரநூத்தி இருபத்தி எட்டு பேர் தான் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த இரநூத்தி இருபத்தி எட்டு பேர் கரெக்டாக வாலெட் அமௌண்ட்டை வந்து, அதாவது அப்ளிகேட் வாலெட்டுக்கு வந்து அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கணும். அது வ அதை வந்து செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு பேர் மட்டும்தான் வந்துட்டு வாலெட்டில் வந்து அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. மீத பேர் வந்துட்டு பண்ணி வைக்கல. ஸோ அதையுமே அந்த இதையுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த நூற்றி பதிமூணு பேருக்கும் வந்துட்டு கரெக்டாக பேமெண்ட் எல்லாம் போட்டாங்க. அதாவது இன் இப்போ இன்றைக்கி வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மீதம் உள்ளவங்க, அதாவது இந்த இரநூத்தி இருபத்தி எட்டு பேரில் வந்துட்டு ஸோ அவங்களோட இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பேட்சில் தான் வந்து போட முடியும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லிட்டாங்க. இப்போ அமௌண்ட்டு ரிலீஸ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே டிடெக்ஷன் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் தான் வந்து பிடிச்சிருக்காங்க.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணது புது கனரா பேங்க் அக்கௌண்ட்லேருந்து தான் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மெசேஜ் வரும்போது எஸ்பிஓலாம் மென்ஷன் ஆகாது. நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் போய் செக் பண்ணி பாருங்கள். அது பேங்க்கு பாஸ்புக்கை வந்துட்டு நீங்கள் ஒரு என்ட்ரி போட்டாலோ இல்லை இன்டர்நெட் பேங்கிங் வச்சுருந்தா அதில் போய் நீங்கள் செக் பண்ணாலோ மட்டும்தான் அங்கே எஸ்பிஓ நேம் வந்து காட்டும். அடுத்து வந்து ரீஃபண்ட் வாங்கினவங்க வந்து இதுக்கப்புறம் சப்போஸ் எனக்கு எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து விருப்பம், நான் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வர முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார். அவங்களோட staff I D, mobile number, PAN card number, bank account, mobile mobile I P address, email I D இது எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதே இதை எடுத்து அதே ப்ரூஃப் எடுத்துகிட்டு நீங்கள் மறுபடியும் வந்துட்டு எஸ்பிஓவில் வந்து ஒர்க் பண்ண முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, என்னால் ஓப்பன் பண்ண முடியல, அந்த ப்ராப்ளம் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்களுக்கு மெயில் பண்ணிட்டாங்க. அவங்க எப்படி லாகின் பண்ணணும், அவங்களோட பாஸ்வேர்டு எப்படி எல்லாமே வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு வாலெட்டில் வந்து அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க அப்ளிகேட் வாலெட்டுக்கு அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்துட்டு வாலெட் வந்து ஜீரோ பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஜீரோ ஆனதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. பேங்க் டீட்டெயில், ப்ரொஃபைல் டீட்டெயில் எல்லாமே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சைன்இன் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் இப்போ பேங்க் டீட்டெயில் கொடுக்குற இடத்துல, அதாவது உங்கள் ப்ரொஃபைலில் வந்துட்டு வேற ஒருத்தரோட பேரோ இல்லை வேற ஒருத்தரோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸோ வந்து இருந்தால் நீங்கள் இமீடியட்டாக கமாண்டருக்கு வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். ஏதாவது ஒரு கமாண்டருக்கு மட்டும் பண்ணுங்கள். பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட ஸ்டாஃப் ஐடி, உங்களோட நேம் என்னன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணி தான் மெசேஜ் அனுப்பணும். அப்போ தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ கமாண்டர் வந்துட்டு அட்மின் டீமுக்கு வந்து அதை கொண்டு போவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஸோ உங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதை ஒன்று வந்து வச்சுட்டு செக் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் அதே மாதிரி இவங்க இப்போ அதாவது பாஸ்வேர்டு எல்லாம் ம மறந்துருச்சுன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு சார் ஒரு ஒன் மந்த்தாகவே வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, பேங்க் டீட்டெயில், ப்ரொஃபைல் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு ஒரு பதினாலாயிரம் பேர் வந்துட்டு இன்னும் பண்ணாமல் இருக்காங்க, பேன் கார்டு டீட்டெயில் கொடுக்காம இருக்காங்க. அதாவது இந்த மந்தில் இருந்து முன்னாடி ஒர்க் பண்ணி சேல்ரி வாங்கிட்டு இருந்த எல்லாருக்குமே இவங்க வந்து டிடிஎஸ் வந்து கட்ட போகிறாங்க இந்த மாதம் பேன் கார்டு பேசிக்கில். ஸோ இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது பேன் கார்டு கொடுக்காம இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பதினாலாயிரம் பேர் என்ன லிஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பேன் கார்டு வந்து கொடுக்காம இருக்காங்க. அந்த பேன் கார்டு டீட்டெயில் கொடுக்க வேண்டிய இடத்துல mobile number, Aadhaar card number இதெல்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. இதை அதே மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது பேன் கார்டும் வந்துட்டு தப்பாக டைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்க இந்த பதினாலாயிரம் பேர். இந்த பதினாலாயிரம் பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு மெம்பர் தான். ஸோ நீங்கள் வந்து இதை அப்டேட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா நான் இந்த இந்த ஃபோர்டீன் தௌசண்ட் மெம்பருக்கும் வந்துட்டு எஸ்பிஓவை இருபது பர்சன்டேஜ் வந்து டிடிஎஸ் வந்து கட்ட சொல்கிறாங்க. அப்படி ஓகே கட்டலாம் அப்படின்னு அவங்க கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த பதினாலாயிரம் பேர்த்துக்கும் சேர்த்து த்ரீ க்ரோ கிட்ட வருது. ஸோ இதால் வந்து இதனால் இதை வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து எங்களால் எங்களால் பே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்துட்டு வாலெட்டை, அதாவது பேங்க் டீட்டெயில்ஸு, ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணலை, அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் வந்து நாங்கள் கட்ட மாட்டோம். உங்களோட ஐடியை பிளாக் பண்ணிவிட்டு உங்களோட வாலெட்டில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு இருக்குதோ அதை நாங்கள் டிடெக்ட் பண்ணி நாங்கள் அந்த அமௌண்ட்டை வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து சார் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட தப்பை சரி பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஃபில் பண்ணதில் தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் கமாண்டருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் நேம், ஸ்டாஃப் ஐடியோட உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், அவங்க சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சாட்டர்டேக்குள்ளே இதை சரி பண்ணலை அப்படின்னா வாலெட்லேருந்து கண்டிப்பாக இருபது பர்சன்டேஜ் வந்து டிடெக்ட் பண்ணி நாங்கள் அந்த அமௌண்ட்டை தான் கட்ட சொல்லிடுவோம் அட்மின் டீம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த பதினஞ்சு நாளைக்கு எஸ்பிஓவில் அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் நோட்டீஸ் போர்டை வந்து அப்டேட்டடாக இருங்க அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கியோட அப்டேட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.